அரங்கத்திலும் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இங்கே இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஜவஹரை பற்றி நன்றாகவே தெரியும் மிக மிக நன்றாகவே தெரியும் தோழமை குடும்பத்தினுடைய உண்மையான ஒரு தந்தையாக வழிகாட்டியாக வாழ்ந்து ஒரு மனித வாழ்க்கை எப்படி சமூக பயனுள்ள வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதற்கு சரியான உதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர் எனக்கு எங்கள் குடும்பத்திற்கு ஜவஹரை மிக நீண்ட நாட்களாக தெரியும் எழுபது எழுபதுகளினுடைய இறுதியில் ஈழப் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் அந்த போராட்டத் தலைவர்களுள் ஒருவர் அடையாறில் இருக்கின்ற காந்தி நகரில் நாங்கள் வசித்து கொண்டிருந்தோம் அந்த காந்தி நகர் வீட்டில் அந்த ஈழப் போராளி எங்களோடு தங்கியிருந்தார் அப்பொழுது அவர்களை சந்திக்க நிறைய பேர் வருவார்கள் அப்படி வருபவர்களில் ஒருவராக ஆரம்பத்தில் ஜவஹர் அவருடைய தோழர்கள் சித்தார்த்தன் வேட்டைக்கண்ணன் சுப்பு ரமணி என்ற ஒரு பெரிய குழாமே எங்கே கூடும் கூடி பெரியாரியத்திலிருந்து மார்க்சியம் வரை அக்கு வேறு வேறாக அலசி கொண்டிருப்பார்கள் அந்த வீடு நாங்கள் இருந்த அந்த காந்திநகர் வீடு ரொம்ப சின்ன வீடு ஒரே ஒரு ஹால் ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சன் முன்னால் ஒரு சின்ன வரண்டாம் மாதிரி அவர்கள் போடுகின்ற அந்த வைக்கின்ற அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் அந்த வீட்டிலேருந்து அப்படி ஒலியை எழுப்பி கொண்டிருக்கும் நான் சொல்லுவேன் என்னத்துக்கு இப்படி வந்துட்டு மார்க்ஸையும் பெரியாரையும் எதிரெதிராக நிறுத்தி சண்டைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் ஒன் ஒரு ஒரு நோக்கத்திற்கு தானே பாடுபட்டார்கள் மனிதர்கள் அனைவரும் சமம் எதன் அடிப்படையிலையும் அது வந்து பிரிவினைகள் ஏற்றத்தாழ்கள் கூடாது ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கக்கூடாதா மார்க்ஸையும் பெரியாரையும் இணைத்து ஒரு சமுதாயத்தை நம்மால் உருவாக்க முடியாதா என்று நான் சொல்லுவேன் அன்று நான் சொன்னதை நினைவு கூர்ந்து சமீபத்தில் ஒரு நாள் அவர் போட்டிருந்தார் அவருக்கு அவ்வளோ அபாரமான ஒரு நினைவாற்றம் நாம் சொல்லியிருப்போம் நாம் மறந்திருப்போம் ஆனால் எந்த சூழலில் எந்த காலகட்டத்தில் நாம் அதை சொன்னோம் என்பதை அப்படியே அந்த இந்த ஃபோ ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ அப்படி எடுத்து அப்படி சொல்வார் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நினைவாற்றல் கொண்டவர் ஜவஹர் ஒரு பத்திரிகையாளர்களுக்கு பத்தி பத்திரிகையாளருக்கு அது தேவை என்றாலும் கூட இதைய நினைவாற்றலை என்னால் மறக்கவே முடியாது அப்படிப்பட்ட ஒரு நினைவாற்றல் கொண்டவர் அந்த அந்த வீட்டில்தான் எங்களுடைய அறிமுகமானது அப்படி அறிமுகமாகி நாங்கள் பழகி கொ நான் காலேஜுக்கு கிளம்பி போயிடுவேன் ராஜேந்திரன் விடுதலை ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடுவார் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு டம்ளர் ஒரு இருபது முப்பது சிகரெட் டப்ஸு ஸ்ரப்ஸு எல்லாம் அங்கே கிடக்கும் அப்போ எனக்கு தெரியும் சரி சரி இங்கே ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் நடந்துருக்குது எல்லாம் வந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ஒரு நாள் சித்தார்த்தன் என்கிட்ட கேட்டார் என்னக்கா மூவாயிரத்து ஐநூறு பேர் உங்கள் காலேஜில் படிக்கிறாங்க ஜவஹருக்கு ஏதோ ஒரு பொண்ணும் காலேஜில் கிடைக்காது அப்படின்னு கேட்டார் ஏண்டா மூவாயிரத்து ஐநூறு பேர் நான் ஸ்டூடண்ட்டாக தான்ண்டா பார்த்துட்ருக்குறேன் நான் ஒன்றும் பொண்ணாக பார்க்கல இல்லைக்கா ஒரு பொண்ணை பாருங்கள் அப்படி அப்போது ஜவஹருக்கு சரி பொண்ணை பார்க்குறேன் என்ன வேலை ஏது எல்லாம் கேட்பாங்களோ அப்படிலாம் கேட்காம உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு ஆளை பாருங்கள் அப்படின்னு ஏனென்றால் நான் திருமணம் செய்து கொண்ட ராஜேந்திரனுக்கு வேலை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் விடுதலை ஆஃபீஸில் ஆனால் உங்களுக்கு தெரியும் மற்றதெல்லாம் உங்களுக்கு யோகத்துக்கே விட்டுடுறேன் நல்ல அப்போது பூர்ணம் எங்களோட குயின் மேரிஸ் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க பொருளாதாரத்துறையில் உதவி பேராசிரியராக அவர்கள் ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டு சாந்தின்னு ஒருத்தர் இருக்காங்க என்ன அவங்க சொன்னாங்க சரஸ் ஒரு பொண்ணு பாருங்க ஒரு மாப்பிள்ளை பாருங்களேன் நம்ம பூரணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க எனக்கு ஆரம்பத்தில் ஒரு தயக்கம்தான் ஒரு அசிஸ்டண்ட் ப்ரொஃபஸராக ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவர் ஜவஹரை ஆக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு ஒன்று நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் மற்றதெல்லாம் உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு பூரணத்தை வீட்டுக்கு வரவழைச்சி ஜவஹரையும் வரவழைச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன் அது மட்டும்தான் என்னுடைய வேலையாக இருந்தது மற்றதெல்லாம் ஃபாதர் டெவலப்மெண்டெலாம் அவங்களே ஏற்பாடு பண்ணிடு அது அது வேற எனக்கு வேலையெல்லாம் போயிடுச்சு அப்படி எப்போது ஒரு ஜவஹரை பற்றி பேசும் பொழுது நான் எப்பயுமே கிண்டலாக சொல்லுவேன் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் உங்களை வெள்ளை வேட்டியில பார்க்குறேன் அதுக்கு முந்தைய இந்த வெள்ளை வேட்டி தண்ணியில் நினச்சி நினச்சி காவியாக போகும்ல அந்த காவி கலரில் ஒரு வேட்டி நாட்டுன்னா நாட்டு ஆர்எஸ்எஸ் காவி வெள்ள வெட்டி நினச்சி நினச்சி அந்த அந்த மாதிரி ஒரு வேட்டி ஷர்ட்டில் அப்படி இப்போ தான் இப்போ பூரண மரவையில் நீங்கள் கொஞ்சம் ஒரு வெள்ளை வேட்டி கட்டுறீங்க ஏன்னா அவர் என்னை எப்பயும் சொல்லுவார் இந்த மாப்பாவியால் தான் நான் வந்துட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க என்ன எப்போ எப்பயுமே அவர் மா தான் ரெஃபர் பண்ணுவார் ஏன்னா அந்த கல்யாணத்தினால கல்யாணம் நான் சொன்னேன் இதை இதை சொல்ல வேண்டியது பூரணம் பூரணம் என்ன வந்துட்டு பூரணம் தான் இதை சொல்லணும் நீங்கள் என்ன வந்து மாப்பாவின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நான் சொல்கிறேன் ஒரு என்ன சொல்கிறது ஒரு உண்மையான மனிதராக வாழ்ந்தவர் அவர் அவருடைய தொழிற்சங்க கான்ட்ரிபியூஷன்லாம் இங்கே போய் இங்கே காமிச்சாங்க ஆவணப்படத்தில் காமிச்சாங்க அதை பற்றிலாம் உங்களுக்கே தெரியும் ஆனால் ஒரு உண்மையான மனிதராக அதாவது மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வாயில் ஒன்று பேசுகிறது மனசில் என்ன இருக்குதோ அதையே தான் ஒரு வாயிலேருந்து வரும் அதற்காக அது வந்துட்டு நம்ம நம்முடைய செயல்களை வந்துட்டு கடுமையாக விமர்சி விமர்சித்தாலும் கூட நட்பு என்பது தொடரும் நல்ல நட்பு இருக்கும் நல்ல நட்பாக இருப்பார் என்ன உதவிகளையும் செய்வார் ஆனால் அதற்காக வந்து நம்ம செய்கிற தப்பகியோ த தவறுகளையோ ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்களையோ வந்துட்டு அவர் விமர்சனம் பண்ணாமல் இருக்கவே மாட்டார் அதெல்லாம் சரி சரஸ் பட் நீங்கள் செஞ்சது தப்பு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செய்வதில் தயங்காத ஒரு மனிதர் ஜவஹர் நட்புவுக்காக எப்படி இதை பூச்சி மூழ்கிட்டு போகலாம் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது அடுத்து இன்னொரு மிக மிக சிறந்த குணம் வந்து அவர்கிட்ட இருந்தது யார்கிட்ட என்ன திறமை இருந்தாலும் அந்த திறமையை வளர்த்தெடுத்து முழுமையாக்கி அவங்கள எந்த இடத்துக்கு போனால் அவங்க ஷைன் பண்ண முடியும் அப்படின்ற வழிகாட்டியாக இருந்தவர் பல பத்திரிகையாளர்களை எழுத்தாளர்களை அவர் உருவாக்கியதை என்னால் என்னால் சொல்ல முடியும் நானே சான்றாக இருக்கிறேன் நான் வந்துட்டு ஒரு தடவை ஏதோ ஒரு கதையை படித்து இதே மாதிரி ஆயிரம் கதையை நான் எழுதுவேன் அப்படின்னு நான் சொன்னேன் எழுதுங்க நான் எழுதுனா எவன் போடுவான் அப்ப நான் போட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எழுத வச்சாரு போடவும் வச்சார் அந்த கதை தான் மல்லின்ற பெயரில் ஆனந்த உடலில் வந்தது அது ஒரு அப்படி அதே மாதிரி நிறைய பேர் இங்கே கூட கூட்டத்தில் ஒன்று ரெண்டு பேர்லாம் உட்காந்துருக்குறாங்க அவர்களெல்லாம் அவர்களால் உருவாக்கப்பட்டு சரியாக உருவாக்க உருவாக்குறது எப்படி வேணால் உருவாக்கலாம் ஆனால் சமூக அக்கறையோடு சமூக பங்களிப்பை எப்படி தருவது அதை எப்படி கொண்டு செல்வது என்று ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவர்களை நடத்தி சென்று வளர வைத்து வரவர் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இழப்பு அப்படிங்கிறத வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியல எழுபது வயசெல்லாம் வந்துட்டு இந்த விஞ்ஞான யுகத்தில் வந்துட்டு சாக எனக்கு கிட்டத்தட்ட எண்பது வயசு ஆகப் போகுது சாகர வயசு கிடையாது ஆனால் அவர் தன்னுடைய ஹெல்த்தை பற்றி அவ்வளோ அக்கறை எடுத்துக்கிடலை நான் டாக்டர் ஒத்துக்க மாட்டான் சண்டைக்கு வருவோம் இல்லை இல்லை அவர் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அவ்வளோ அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை என்றதை நான் சொல்வேன் அவர் எது அக்கரை எடுத்துக்கான் அவர் தன்னுடைய ஹெல்த்தை பற்றி ஆரோக்கியத்தை பற்றி எவ்வளோ அக்கறை எடுத்துக்காததுனால தான் இவ்வளோ விரைவாக நம்மை விட்டு அவர் பிரிந்தார் என்று நான் நான் கருதுகிறேன் அவர் ஒரு ஒரு சமயத்தில் சொல்வார் அது ஜவஹர் போன்ற ஆட்களுக்கு வந்து விரக்தி வரும் அப்படின்னு நான் எழுதி நான் சொன்னார் சரஸ் அறுபது வயசுக்குள்ளே மேலே வாழக்கூடாது சரஸ் அறுபது வயசுக்குள்ளே தான் முடிச்சுக்கணும் அதுக்கு மேலே நம்முடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வந்துட்டு சமூக பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி போயிடுது நம்ம இன்னொருத்தர் டிபெண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது அப்படி இருக்கக்கூடாது அறுபது வயசு தான் ஒருத்தர் வாழ வேண்டிய வயசு அப்படின்னு சொன்னார் நான் சொல்லி ஐயோயோ எனக்கெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப ஆசை இருக்குது நான்லாம் அறுபது வயசில் சாக மாட்டேன் அப்படின்னு நான் சொல்வேன் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஜவஹரி போன்றவர்கள் ஏன் வந்தார்கள் அப்படிங்கிறது எனக்கு புரியல ஜவஹரை பற்றி பேசும்போது பூரணத்தை பற்றி என்னால் பேசாமல் இருக்க முடியாது ஜவஹரோட நினைவஞ்சலின்னா கூட பூரணத்துக்கும் சேர்ந்து தான் இது ஒரு நினைவஞ்சலி அப்படின்னு நான் கருதுறேன் பூரணம் போன்ற ஒரு பொறுமைசாலியை த டிவோட்டட் வைஃப் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படி ஒரு டிவோ அவர் என்ன தான் முற்போக்கு பேசினாலும் பேசிக்கலி ஜவஹர் இஸ் எ மேல் சௌவனிஸ்ட் பேசிக்கலி அவர் வந்து மேல் சௌனிஸ்ட் இந்த த சென்ஸ் மற்றவங்ககிட்ட அதாவது டிப்பிக்கல் இண்டியன் ஹஸ்பண்டு ஒய்ஃபுன்னா இப்படி தான் இருக்கணும் இதெல்லாம் தனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீட்டு வேலையிலையோ மற்றதுலேயோ ஒரு எழுமூக்கு மூணு அளவு